வணக்கம் மக்களே, welcome to our channel. இன்றைய காணொலியில் நம்ம சீர்காழி பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட 13 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு அழகிய கிராமம் ஒன்று இருக்குங்க. அந்த கிராமத்தை சேர்ந்தவர் தான் பாலமுருகன் அப்படின்னு. இவருக்கு 2007ஆம் காலகட்டத்தில் நடந்த அமானுஷ்ய திகில் சம்பவத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த திகில் சம்பவம் சத்தியமங்கலம் வனப்பகுதியில் இருக்கிற பண்ணாரியம்மன் கோயில் வளாகத்திலே நடந்ததுங்க. இவருக்கு அந்த அமானுஷ்ய சம்பவம், இந்த அமானுஷ்ய சம்பவம் இவரோட வாழ்க்கையிலே மிக மறக்க முடியாத நிகழ்வுன்னு கூட சொல்லலாங்க. இந்த அமானுஷ்ய சம்பவத்தை நம்ம முழுமையாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஆளுன்ற ஆப்ஷன் ஒன்று கேட்குங்க. அந்த ஆளுன்ற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனாக முழுமையாக வந்து சேருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஆல்ரெடி சொன்னது போலவே சீர்காழி பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 13-14 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு அழகிய கிராமம் ஒன்று இருக்குங்க. இந்த கிராமத்தை சேர்ந்தவர் தான் இந்த அமானுஷ சம்பவம் ஏற்பட்ட பாலமுருகன். இவருக்கு வந்து தொழிலில் வந்து அடிக்கடி கடன் பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டுகிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உடல்நிலை சரியாக இல்லாமல் போகிறதும் வழக்கமாக வந்திருக்கு. என்னதான் மருத்துவமனையில் போய் ஒரு செக் பண்ணாலையும் அப்பயும் இவருக்கு வந்து உடல்நிலை வந்து நல்லான மாதிரி தெரியல. உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா தன்னோட ஃப்ரெண்டுக்கிட்ட போயிட்டு தன்னோட கஷ்டத்தெல்லாம் சொல்லி ஷேர் பண்ணுறாருங்க. அதுக்கு அவர் என்ன பண்ணுறாருன்னா, நீ ஒரு முறை சத்தியமங்கலம் வனப்பகுதியில் இருக்கிற பண்ணாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்கிறாருங்க. இவரும் என்ன பண்ணுறாருன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு வேண்டுதலெல்லாம் வச்சு வீட்டுக்கு வந்துடுறாருங்க. அதுக்கப்புறம் ஒரு சில மாதங்களே தொழிலும் நல்லா வளர்ச்சி அடையுது. அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனை, உடல்நிலை வந்து அடிக்கடி சரியில்லாமல் போகிறது எல்லாமே நின்றுதுங்க. நல்லா சந்தோஷமாகவே இருக்கார். இதனால அவர் ஆல்ரெடி வேண்டிக்கிட்டது போலவே ஒரு கிடா வாங்கி வச்சு வெட்டுறதா வந்து பிளான் பண்ணியிருக்காருங்க. அதாவது கிடாவை வந்து அந்த கோயில் வளாகத்துல வெட்டி அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து சாப்பாடு போடுறதா வேண்டிட்டு இருந்திருக்காரு. அதன்படி வந்து இந்த விஷயம் நல்லபடியாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட உறவினர்களை வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஈச்சரில் வந்து ஏற்றிக்கிட்டு ப்ளஸ் கார் ரெண்டு ஆல்ரெடி இவர் தொழில் பண்ணியிருக்கிறதுனால இவர்கிட்ட காரெல்லாம் இருக்குங்க. அந்த காரில் வந்து இவரோட ஃபேமிலி, அதுக்கப்புறம் இவரோட நண்பரோட ஃபேமிலியெல்லாம் கூட்டிக்கிட்டு சத்தியமங்கலம் வனப்பகுதி நோக்கி போகிறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது நைட் நேரத்துக்கு கிளம்பி போயிடுறாருங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போதே அவரோட கார் வந்து ஒரு சில இடத்துல வந்து ஆஃப் ஆகிடுதுங்க. ஒரு ஸ்பீடு பிரேக்கர் மேலே போயிட்டு இருக்கும்போதே ஆஃப் ஆகிடுது. உடனே இவர் என்ன நினச்சிக்கிறாருன்னா, சர்வீஸ் பண்ணாமல் நம்ம லாங் டேர்மாக ஓட்டிகிட்டு இருக்கிறதுனால அந்த பிரச்சனை நினச்சிக்கிறாருங்க. இருந்தாலையும் வந்து அவங்களோட மனைவி, அவங்களோட அம்மா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவேளை இது அபசகுணமாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஆனால் இருந்தாலும் சாமிக்குன்னு கோயிலுக்குன்னு கிளம்பியாச்சு, நம்ம எங்கேயும் தடங்கல் பண்ணக்கூடாது. அது இல்லாமல் கோயிலுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி இந்த 1 இயராகவே அந்த கெடா வெட்டை வந்து நம்ம நிப்பாட்டி வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாருங்க. அப்படி போயிட்டு இருக்கும் போதே ஒரு சில இடத்துல வந்து நாய்க்கு வந்து குறுக்க வந்து விழுந்துருதுங்க. அதாவது குறுக்க வர மாதிரி வந்து வந்து போயிடுது. டிரைவர் வந்து பிரேக் அடித்து பிரேக் அடித்து ஏதோ கொஞ்சம் சேஃபாக போயிட்டுருக்காருங்க. அதுக்கப்புறம் அந்த கோயில் வளாகத்துக்கு போகும்போது விடியகாலையில் வந்து 5:30 மணி ஆகுதுங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னா, கோயில் வளாகத்துக்குள்ளவே காம்பவுண்டெல்லாம் இருக்கிறதுனால உள்ளவே கார் பார்க்கிங்கை நிப்பாட்டிட்டு வெயிட் பண்ணுறாங்க கோயிலுக்காக. கோயிலெல்லாம் பூஜைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, கிடா வந்து வெட்டிக்கிட்டு அந்த டோல்கேட், அதாவது செக் போஸ்ட்லேருந்து இந்த பக்கம் பவானி சாகர் டேமுக்கு போகிற வழியில் ஒரு ரோடு ஒன்று போகுதுங்க. அதில் போனால் இந்த பக்கம் வந்து மண்டபம் மாதிரியெல்லாம் இருக்குது. சாப்பாடை வந்து செஞ்சு சாப்பிட்றதுக்கான இட வசதியும் இங்கே இருக்குது. பக்கம் வந்து வாழைத்தோட்டம் ஃபுல்லாகவே கொஞ்சம் விவசாய நிலமும் இருக்குங்களா. அந்த இடத்துக்கு போயிட்டு காரெல்லாம் நிப்பாட்டிட்டு தன்னோட உறவினர்கள்லாம் வந்து இந்த கூட்டாட்டுறது இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் செய்ய சொல்லிட்டு ஆடுகள் வந்து தோல் உரிக்க ஆரம்பிச்சிடாருங்க. அங்கேயே அதுக்குன்னு ஒரு கேங் வந்து கூடவே கூட்டு வந்திருக்காருங்க அந்த ஈச்சர் வண்டியிலே அவங்க ஊருக்காரங்களேவே. சமைக்கிறதுக்கு எல்லா பாத்திரத்தையும் இறக்கி வச்சுட்டு எல்லாமே ரெடியாகி போயிட்டே இருந்திருக்குங்க. அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, காட்டுக்குள்ளே போயிட்டு இந்த சுள்ளி பொறுக்கிறதுக்கு வந்து யார் அனுப்பலாம், எல்லாம் சின்ன சின்ன பொண்ணுங்க, அது இல்லாமல் பசங்களாக இருக்காங்க, நம்மளே போய்டும்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா உள்ளே விறகு பொறுக்கிறதுக்கு போகிறாருங்க. அப்போ வந்து இவர் லைட்டாக வந்து சரக்குங்க, இந்த கிடா வெட்டினாவே தெரியும், நல்லா கொஞ்சம் சரக்கு அடிச்சிருக்க தான் செய்வாங்க. அப்படி சரக்கு அடிச்சுட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா விறகு பொறுக்கிறதுக்கு உள்ளே போகிறாருங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கங்கே எல்லாமே வந்து கருவேல மரம் பெரிய பெருசாக இருக்குது, பிடிச்சி இழுக்க முடியல இவரால். அவர் உடனே என்ன பண்ணுறாருன்னா பாலமுருகன் ஒரு ரிட்டன் வந்து இந்த சமையல் செய்கிறவங்க கிட்ட ஒரு சின்ன கத்தி ஒன்று நார்மலாக வாங்கிக்கிட்டு அவரோட ஃப்ரெண்டை கூப்பிட்றாருங்க. அவர் ஃப்ரெண்டு இருந்துக்கிட்டு நீ போடா, இந்த பாத்திரத்தில் நான் இறக்கி வைக்கிறேன்னு சொல்கிறாருங்க. எங்கேயும் உள்ளெல்லாம் போகாத, இங்கே இரு அப்படின்னு சொல்கிறாருங்க. ஆனால் இருந்தாலும் இவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஆர்வத்தில் விறகெல்லாம் உள்ளே போய் நல்லா பெரிய பெரிய கட்டையாக இருக்கும் எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு போகிறாருங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது இவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு மானை ஒன்று பார்த்துறாருங்க அந்த வனப்பகுதியில். பார்த்த உடனே இவர் சும்மா இல்லாமல் என்ன பண்ணுறாருன்னா அந்த மானை துரத்திட்டு போய் அந்த மானை பிடிச்சிடலான்னு சொல்லிட்டு வேகமாக ஓடிட்டு இருக்காருங்க. ஆனால் அந்த மானை அவர் பிடிக்கல. ஆனால் அந்த மானை வந்து துரத்திட்டு போகும்போது ஒரு அரை கிலோமீட்டர் பக்கம் வனப்பகுதிக்குள்ளேயே ஓடிட்டார். குட்டி மானாக இருக்குது, பிடிச்சா சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு இவர் தப்பாசையாக வந்து போயிடாருங்க. அந்த மானை துரத்திக்கிட்டு போயிட்டு சுற்றி முற்றி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஓடை இருக்குது. அந்த ஓடை பக்கமே என்ன பண்ணுறாருன்னா இவ்வளோ தூரம் நம்ம வந்ததே வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அங்கே ஏதோ கட்டை மாதிரி ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டு கிட்ட போகிறாருங்க. கட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எரிஞ்சு போன மாதிரி இருக்குது ஒரு கட்டை. யாரோ இங்கே வந்து சமைக்குவாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு இவனை மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அந்த கட்டையை எடுத்துக்கிட்டு ரிட்டன் வந்து அப்படியே திரும்பி வந்துட்டு இருக்காருங்க. அப்படி வந்துட்டு இருக்கும்போது ரொம்பவே எரிஞ்ச நிலையில் ஒரு உருவம் வந்து முன்னாடி நிற்கிறத பார்த்துட்டு அப்படியே பயங்கரமாக அலறிடுறாங்க. அந்த பகல் நேரத்துலேயே அலறிட்டு திடீர்னு ஓட ஆரம்பிச்சாருங்க. கத்தியை கையில் வச்சுட்டு வேகமாக ஓட ஆரம்பிச்சிட்டாரு. உடனே வந்துக்கிட்டு கொஞ்சம் தொலை ஓடிட்டு இவருக்கு வந்து ரொம்பவே மூச்சு அடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஆல்ரெடி வந்து அந்த மானை வந்து துரத்திட்டு வந்ததுலேயே இவர் ஆல்ரெடி ஃபுல் டயர்ட் ஆகிட்டார். ஆனால் இங்கே அந்த சமையல் செய்கிறவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா காட்டுக்குள்ளே போனவர் இவரை காணுமேன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறாருங்க. அவங்க ஃப்ரெண்டு என்ன பண்ணுறாருன்னா ஆப்போசிட்டில் ஒரு கையில் ஒரு சின்ன தடி மாதிரி எடுத்துக்கிட்டு போகிறாருங்க உள்ளே தேடிக்கிட்டு. கையில் கம்பு எடுத்தவர் இவர் பாட்டுக்கு உள்ளே போயிட்டு தேடிட்டே போகிறாருங்க. பாலமுருகா பாலமுருகான்னு சொல்லி பேர் சொல்லிக்கிட்டே உள்ளே போயிட்டுருக்காரு. போயிட்டே இருக்கும்போது இவருக்கே வந்து லைட்டாக அந்த உளுமில் சட்டியில் வந்து பூச்சியெல்லாம் கத்தும் பார்த்தீங்களா, அந்த சத்தம் கேட்டு வந்து இவருக்குள்ளே லைட்டாக பயம் ஆகிடுது. ஏன்னா உள்ளே போனோன்னு ஆளை காணாமே இவரை ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டு இருக்கானேன்னு சொல்லிக்கிட்டு வேகமாக தேடிக்கிட்டே போகிறாருங்க.
மொபைல் வந்து சிக்னலும் கட் ஆகிடுச்சு இவருக்கு. ஆல்ரெடி அது வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட்னால டவர் கிடைக்காது. ஆல்ரெடி அந்த பாலமுருகன் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஓடி போய் நின்ன களைப்பில் வந்து சுற்றி முற்றியும் பார்த்துட்டு இருக்காருங்க. இவர் கண்ணை வந்து தேய்ச்சிக்கிட்டு ஒருவேளை நம்ம போதையில் இருக்கிறதுனால தான் இப்படி தெரியுதோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு கொஞ்ச நேரம் என்ன பண்ணுறாருன்னா கீழே உக்காந்துட்டு கொஞ்சமாக நடக்க ஆரம்பிக்கிறாருங்க. அப்படி நடந்து போயிட்டே இருக்கும்போது சடனாக ஏதோ சவுண்டு கேட்குதுன்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கும்போது ஒரு அதாவது கருவேல மரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு உருவங்க ஃபுல்லாக பயங்கர பிளாக்காக கண்ணெல்லாம் ரொம்ப ரெட்டாக ஒரு ஆக்ரோஷ பார்வையில் நின்று பார்க்குதுங்க. இவரை பார்த்த உடனே இவர் ஐயோ எம்மான்னு சொல்லிட்டு அலறி அடிச்சுக்கிட்டு வேகமாக ஓட ஆரம்பிக்கிறாருங்க. அப்படி ஓடிட்டு இருக்கும்போது தான் இவருக்கு தெரியுது, தன்னோட பாக்கெட்டில் வந்து இந்த பண்ணாரி அம்மன் கோயிலில் வந்து இந்த திருநீர் மாதிரி தருவாங்க. திருநீர்னா ஒரிஜினல் திருநீராக இருக்காதுங்க, அந்த கோயிலோட மண்ணோட தான் திருநீராக தருவாங்க. அதை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு ஓட ஆரம்பிக்கிறாருங்க. அப்போ தான் இவர் ஓடிட்டு இருக்கும்போது தெரியுது, நம்ம வந்து அந்த ரெஸ்ட் எடுக்கும்போது நின்னும் போது கூட அந்த ஆன்மா வந்து நம்மளை தாக்கல. அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு இது ஒரு அமானுஷ்யமான ஆன்மான்னு சொல்லிட்டு அது வந்து நம்மளை தாக்கல, அது காரணம் வந்து இந்த அம்மாவோட அதாவது பண்ணாரி அம்மனோட திருநீர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு இவரே ஆறுதல் படுத்திக்கிட்டு வேகமாக திரும்பி பார்த்துட்டு ஓடிட்டு இருக்காருங்க. அப்படி ஓடிட்டு இருக்கும்போது இவரோட ஃப்ரெண்டு வந்து குறுக்க வந்துடுறாருங்க. அவரை பார்த்த உடனே ஓடி போயிட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டு எப்படியாவது இங்கேருந்து தப்பிச்சு போயிடணும்னு சொல்கிறாருங்க. உடனே இவர் என்னாச்சுன்னா ஏதோ திருடங்களா இருப்பாங்களோ இல்லை காட்டு விலங்கு ஏதாச்சும் பார்த்து பயந்து வரணும்னு நினச்சிக்கிட்டு வேக வேகமாக அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா எதுவும் பேசாமல் ரிட்டன் வந்து ஓடிட்டு இருக்காங்க. ஓடி போயிட்டு உயிரை கையில் பிடிச்சிட்டு ஓட்டிட்டு அந்த சமையல் செய்கிற இடத்துக்கு போயிடுறாங்க. அங்கே போயிட்டு இவங்க வேகமாக வரதை பார்த்துட்டு எல்லாம் கொஞ்சம் பதட்டமாயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் ஒன்றும் இல்லை சும்மா ஓடி வந்தோன்னு சொல்லிடுறாங்க. அங்கே இருக்கிறவங்களாம் திட்டுறாங்க, இவ்வளோ வயசாகவும் என்னப்பா இப்படி பயமுறுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா சமையலெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இவங்களெல்லாம் வந்து அமுச்சு விட்றாங்க இந்த ஈச்சர் வேனில். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா இந்த லோக்கலில் வந்து இந்த பொட்டி கடையில் வந்து கேட்குறாங்க போயிட்டு, இந்த மாதிரி ஒரு அமானுஷ்யமான சம்பவம் நடந்துச்சுங்கன்னு. அப்போ தான் சொல்கிறாங்க, கடந்த 2 வருடங்களுக்கு முன்னாடி வந்து இங்கே ஒருத்தர் கொலை செய்யப்பட்டு அதை மர்மமான முறையில் எரித்து கொலை செஞ்சு காட்டில் போட்டு போயிட்டாங்க. அவங்களோட ஆன்மாவை வந்து இப்போ வரைக்கும் அடிக்கடி இங்கே பார்க்குறதாவும் ஒரு சில பேர் வந்து அதை நேரில் பார்த்துட்டு வந்து இங்கே ஊரில் சொல்லும் போது யாரும் நம்பலைங்க. ஆனால் ஒரு சில பேருக்கு வந்து அடிக்கடி நடக்கும்போது வந்து எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் யாரும் அந்த பொட்டி கடைக்காரர் சொல்லி முடிச்சிருக்காருங்க. அதுக்கப்புறம் இவங்க மட்டும் அதாவது மற்ற ஃபேமிலியெல்லாம் முன்னாடி அமுச்சு விட்டாங்க. கடைசியாக ஒரு கார் நிற்கிது, அதில் இவரும் ஃப்ரெண்டு அப்புறம் அந்த ஜென்ஸ் இன்னும் 2 பேர் மட்டும்தாங்க போகிறாங்க. அப்படி போயிட்டுருக்கும்போது டிரைவர்கிட்ட இதை பற்றி சொல்லும் போது டிரைவர் வந்து இவரோட மச்சான் தாங்க. உடனே வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதான் தப்பிச்சு வந்துட்டீங்களேன்னு சொல்லிக்கிட்டு போயிட்டுருக்கும்போது இவருக்கு வந்து ஒரு இடத்துல அந்த உருவத்தை பார்த்த மாதிரியே ஃபீல் ஆகுதுங்க காரில் போயிட்டுருக்கும் போதே. அதை வந்து இவங்ககிட்ட சொன்னாலே நம்ப மாட்டாங்களேன்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சுட்டு போயிட்டு ஊருக்கு போய் சேர்ந்த உடனே, சீர்காழி போய் சேர்ந்த உடனே அங்கே ஒரு குடும்ப ஜோசியர் ஒருத்தர் இருப்பாருங்க. அவர்கிட்ட போயிட்டு ஒரு பரிகாரம் மாதிரி ஒன்று செஞ்சு அவர் வந்து ஒரு சாமியார் ரெஃபர் பண்ணுறாருங்க. அவர்கிட்ட போய் நடந்தது எல்லாமே சொல்லிவிட்டு ஒரு தாயத்து ஒன்று கட்டிக்கிறாருங்க. இனிமேட்டுக்கு அதோட பயமும் வராது, அது இல்லாமல் அந்த உருவம் வந்து உங்ககிட்ட கண்ணில் வந்து தென்படாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முடிச்சிருக்காருங்க. இந்த 2007ஆம் காலகட்டத்தில் நடந்த இந்த அமானுஷ்ய சம்பவம் இவரோட வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தையே